அண்மை செய்தி, மத்திய அரசு நிதியை நிறுத்தி வைத்தாலும் ஆசிரியர்களுக்கு தடையின்றி ஊதியம் வழங்கப்படும். மத்திய அரசு நிதியை நிறுத்தி வைத்தாலும் ஆசிரியர்களுக்கு தடையின்றி ஊதியம் வழங்கப்படும். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய அரசு நிதியை நிறுத்தி வைத்தாலும் ஆசிரியர்களுக்கு தடையின்றி ஊதியம் வழங்கப்படும். மத்திய அரசு நிதியை நிறுத்தி வைத்தாலும் ஆசிரியர்களுக்கு தடையின்றி ஊதியம் வழங்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியிருக்கிறார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய அரசு நிதியை நிறுத்தி வைத்தாலும் ஆசிரியர்களுக்கு தடையின்றி ஊதியம் வழங்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியிருக்கிறார்.